So Cheran உள்ள வந்து எனக்கு என்ன மாதிரியான மென்டல் டார்ச்சர்ஸ் கொடுத்தாங்கன்னு நல்லாவே தெரியும். மேபி அந்த எபிசோட்ஸ்லாம் நான் எடுத்து திருப்பி பீப்புளுக்கு வந்து ரிமைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து எனக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு சொல்றது, நான் இப்படி ட்ரெஸ் பண்றேன் அப்படி ட்ரெஸ் பண்றேன்னு சொல்றது. ஆனா அது என்ன என்னை விட இன்னும் வந்து கிளாமரா ட்ரெஸ் பண்ற மற்ற பொண்ணுங்களோட க்ளோஸா மேல மேல போய் விழுறது, all this kind of stunts he was doing. To be very frank, சேரனால என்னை பார்த்தாலே ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அவருக்கு தான் ஆக்சுவலி ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருக்குள்ள. என்கிட்டயே வந்து அவர் என்கிட்ட என்ன சொன்னா, உங்க அப்பா உன்னை தப்பா வளர்த்திருக்காரு அப்படின்னு. இவர் யாரு எங்க அப்பா பத்தி பேசுறதுக்கு? ஹா, இந்த மாதிரி நிறைய விஷயம் உள்ள பண்ணிருக்காரு. இப்போ அவரு ரொம்ப நல்லவரா ஹோலி மேனா அப்படி சுத்திட்டு இருக்காரு. I don't understand. தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா அந்த பொண்ணு மேலேயே திருப்பி விடுவீங்க. ஒரு பொண்ணு நான் லூசா தேவையில்லாம இந்த மாதிரி சொல்லி பப்ளிசிட்டி வாங்குறதுக்கு, எனக்கு பப்ளிசிட்டி வாங்கணும்னா இன்னைக்கு ஒரு போட்டோ ஷூட் முடிஞ்சிச்சு, ஃபேம், அவ்வளவுதான். இந்த மாதிரிலாம் சீப்பா எனக்கு பப்ளிசிட்டி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ப்ராபப்ளி நான் மட்டும்தான் ஒரு போல்டான பொண்ணு, எனக்கு என்ன நடந்தாலும் ஓப்பனா வெளியில சொல்றதுக்கு மத்த யாருக்கும் தைரியம் இல்ல சொல்றதுக்கு, ஏன் ஆம்பளைங்களுக்கு கூட தைரியம் இல்ல நின்னு பேசுறதுக்கு. All of the male there, nobody stood and supported me. என்ன நடந்துச்சு ஏதுன்னு கூட கேட்காம ஃபுல்லா போய் சேரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் இதுக்கான நியாயம் எனக்கு கிடைக்கவே இல்லை. அண்ட் சேரன் சார் வந்து எனக்கு அப்பாலஜைஸும் பண்ணல. அவர் வந்து எல்லாருக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன் தான் சொன்னாரே தவிர, he never came and he apologized to me. He never agree. Cheran sir மனசாட்சிக்கு தெரியும் அவர் என்ன பண்ணாருன்னு. If he has the guts, he should come out in open and say, ஆமா மீரா, நான் அப்படிதான் புடிச்சு தள்ளிட்டேன், ஏதோ ஒரு கோவத்துல பண்ணிட்டேன், ஆக்ரோஷத்துல பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருன்னு கேட்டிருக்கணும். நான் டிராமா பண்ணி அதை மாத்தி உன்னை வெளியில அமிச்சேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் சவால் விட்டிருந்தாரு, இன்னும் எண்ணி இதே நல்ல உன எனக்கு முன்னாடி நான் உன்னை வெளியில அனுப்புறேன்னு. அதே மாதிரி அவர் வெளியில அனுப்பிச்சிட்டாரு. சோ இதுதான் அதோட explanation. Love you all.